Seeman மாதிரியான இன தூய்மைவாதிகள் வந்து முன்வைக்கக்கூடிய சக்கிலியர்கள் வந்து வந்தேரிகள் அப்படிங்கிற ஒரு ஒரு பழி வந்து முன்வைக்கப்பட்டுட்டே இருக்கு, தொடர்ந்து முன்வைக்கப்பட்டு. இப்போ அருந்ததியர் அமைப்புகள் தான் அவருக்கு எதிராக போராடிட்டு இருந்தோமே தவிர பட்டியல் சமூகம் ரொம்ப ஒற்றுமையா இருக்குதுன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த சமூகத்திலிருந்து எந்தெந்த அமைப்புகள் வந்து அருந்ததியருக்கு ஆதரவான போராட்டங்களை நடந்துச்சு, இது வந்து பட்டியல் சமூகத்தினுடைய ஒற்றுமையா இது வந்து இனிமேல் வந்துதான் இந்த 15 வருஷம் கழிச்சு வந்து இந்த உள்ஒதுக்கீடு வந்து குலைச்சிருது அப்படின்னு சொல்றது வந்து நகைப்புக்குரிய ஒரு செய்தி. 234 தொகுதியில வந்து நீங்க சொல்ற அந்த 3% போட்டா கூட 6 + 7, 7 தொகுதிகள் வந்து குறைந்தபட்சம் ஒரு 7-8 எம்எல்ஏக்கள் வந்து அருந்ததியர்கள் மத்தியில இருக்கணும். அவங்க கூட்டணியில ஒரு சீட்டு கூட அருந்ததியருக்கு கொடுக்கல அப்படிங்கிற ஒரு செய்தியை அவர் என்னைக்குமே பிரச்சனையாவோ இதுவாவோ கொண்டு வந்ததே இல்லை. அது வந்து அது அவருக்கு ஒரு பிரச்சனையா தெரியவே இல்லை. இப்போ இது எந்த அடிப்படையில ஒரு பட்டியல் ஒற்றுமை அப்படிங்கிற ஒரு விஷயத்த முன்னிறுத்துறாரு. நாகப்பட்டினம் அந்த மாதிரியான மாவட்டங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப மினிஸ்கல் மைனாரிட்டியா அருந்ததியர்கள் இருப்பாங்க. அங்க 3%க்கு ஆளே இருக்க மாட்டாங்க. இப்போ அந்த இடங்கள்ல வந்து மிச்சமுள்ள 15%ல உள்ள மற்ற தலித்துகள் இங்க வரலாம் அப்படிங்கிறது தான் அந்த ஜீவோ. அவங்களோட பங்கை இவங்க புடிங்கிட்டாங்கன்னா இவங்களுக்கு வந்து வருத்தம் ஏற்படலாம். ஒரு ஆக்கிரமிப்பு நடக்கும்போது ஒரு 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 கோபம் வரலாம். இங்க என்ன ஆக்கிரமிப்பு நடந்திருக்கு? அருந்ததியர்களோட மக்கள் தொகையை விட அதிகமா இவங்க இடங்களை இவங்க அருந்ததியர்கள் பறிச்சுட்டாங்களா? அப்படியான அதுக்கு ஏதாவது டேட்டா இருக்கா? என்ஜிஓக்கள், இந்த SC/ST சங்கத்துல இருக்கிற குறிப்பிட்ட சுயசாதி வெறியர்கள் இவங்க தான் காரணமா இருக்காங்களே தவிர மற்றபடி வந்து மக்கள் மத்தியில ஒரு பெரிய அளவுல வெறுப்பு விரோதம் அப்படிங்கிறது இருக்க மாதிரி இல்லை. பெரிய அளவுக்கு அந்த துப்புரவு பணியில இருந்து அவங்க வெளியேறதுக்கும் அதே மாதிரி அவங்களோட என்ன இடஒதுக்கீட்டின் மூலமா இந்த மாதிரியான பலன்களை அனுபவிப்பதன் மூலமா பட்டியல் சாதியில உள்ள மற்ற சாதிகளுக்கு இணையா தங்களை வளர்த்துக் கொள்வதற்குமான ஒரு சாதகமான சூழ்நிலை ஒன்று ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு எழுத்தாளர் Mathivanan இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் தோழர். வணக்கம்.
பட்டியல் சமூகத்துல உள் ஒதுக்கீடு கொடுக்கப்படுவது பட்டியல் சமூகத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமையை குலைத்துவிடும் அப்படின்னு திருமாவளவன் போன்றவர்கள் ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. உங்களுடைய கருத்து என்ன?
Seeman மாதிரியான இன தூய்மைவாதிகள் வந்து முன்வைக்கக்கூடிய சக்கிலியர்கள் வந்து வந்தேரிகள் அப்படிங்கிற ஒரு ஒரு பழி வந்து முன்வைக்கப்பட்டுட்டே இருக்கு, தொடர்ந்து முன்வைக்கப்பட்டு. அதனோட தொடர்ச்சியா அந்த Seeman மாதிரியான ஆட்களோட கூட நின்று அருந்ததியர்களை வந்தேரிகள்னு இழிவுபடுத்திட்டு இருக்கிறதுல ஒரு குறிப்பிடத்தக்க அளவுக்கான ஆட்களா வந்து நீங்க சொல்ற அந்த பட்டியல் சாதியில் உள்ள இந்த பிரிவினர் வந்து இருந்துட்டு இருக்காங்கிறத நீங்க கவனிக்க முடியும். 2023 அவர் வந்து சீமான் வந்து அருந்ததியர்களை வந்தேரிகள்னு சொன்னாரு. ஆந்திராவில வந்து செருப்பு மலம் அள்ளுறதுக்காக கூட்டு வந்தாங்க அப்படின்ற ஒரு பழி எடுத்து அவர் போட்டாரு. இப்போ அருந்ததியர் அமைப்புகள் தான் அவருக்கு எதிராக போராடிட்டு இருந்தோமே தவிர பட்டியல் சமூகம் ரொம்ப ஒற்றுமையா இருக்குதுன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த சமூகத்திலிருந்து எந்தெந்த அமைப்புகள் வந்து அருந்ததியருக்கு ஆதரவான போராட்டங்களை நடந்துச்சு, ஒரு ஆர்ப்பாட்டத்தை நிகழ்த்துச்சு, குறைந்தபட்சம் அறிக்கைகளை வெளியிட்டுச்சு, அது சீமானை வந்து நீங்க இப்படி சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து ஒரு மறுப்பை வெளியிட்டுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா எந்த அமைப்பும் அப்படி வெளியிடல. பட்டியல் இருக்கிற எல்லா சாதிகளும் சாதி ரீதியாகத்தான் திரண்டு இருக்காங்களே தவிர அவங்க சாதி நோக்கிலான கோரிக்கைகளை தான் முன்வைக்கிறாங்க, சாதி நோக்கிலான அரசியலை தான் முன்வைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் தெளிவாகவே இருக்காங்க. இது வந்து பட்டியல் சமூகத்தினுடைய ஒற்றுமையை இது வந்து இனிமேல் வந்துதான் இந்த 15 வருஷம் கழிச்சு வந்து இந்த உள்ஒதுக்கீடு வந்து குலைச்சிருது அப்படின்னு சொல்றது வந்து நகைப்புக்குரிய ஒரு செய்தி. அதுல வந்து உண்மையினுடைய சுவடு கூட இல்லை. அது வந்து ரொம்ப தவறான ஒரு ஒரு செய்தி அப்படின்னு தான் பார்க்க வேண்டும்.
இப்படி உள் ஒதுக்கீடு அப்படின்றது பட்டியல் சமூகத்தினரிடையே ஒரு பிளவை ஏற்படுத்தி அதை தங்களுக்கு சாதகமாக அரசியல் கட்சிகள் பயன்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு இப்ப திருமாவளவன் போன்றவர்கள் இந்த கருத்தை முன்வைக்கிறாங்க. ஆகவே வந்து இந்த உரிமை மாநில அரசுகளுக்கு கூடாது, ஒன்றியத்திடம் இருக்கலாம் அப்படின்ற இன்னொரு வாதத்தை முன்வைக்கிறாங்க. இதை எப்படி புரிந்து கொள்வது?
இப்ப திருமாவளவன் வந்து எதிர்க்கிறது இந்த கிரிமி லேயர் சம்பந்தப்பட்ட செய்திகளை மட்டும் அவர் எதிர்க்கல. கிரிமி லேயர் சம்பந்தப்பட்ட செய்திகள் வந்து நாமளும் எதிர்க்கிறோம், புரிதல் உள்ள எல்லாருமே எதிர்த்து தான் ஆகணும். ஆனா இந்த தருணத்துல இன்னொரு செய்தியும் நான் சொல்றேன். அந்த கிரிமி லேயரை முன் வச்சிருக்கிற நீதிபதி கிரிமி லேயர் சம்பந்தமான அந்த விஷயங்கள்ல சில புரிதல்ல சில பிரச்சனை இருக்கு அப்படின்னு தான் நான் பாக்குறேன். அதை தவிர வந்து அந்த விஷயங்களை வந்து திருமாவளவன் எதிர்க்கிறாரு. ஆனா அதுக்கு கூடிய முக்கியத்துவம் கொடுக்கல. அவர் எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாருன்னா வந்து பட்டியல் சாதிகளுக்கு இடஒதுக்கீடு கொடுக்குற, உள்ளூர் இடஒதுக்கீடு கொடுக்குற உரிமையை மாநில அரசாங்கங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா இதன் மூலமா மாநில அரசாங்கங்கள் வந்து இங்க உள்ள பட்டியல் சாதிகளை வந்து பிரித்து ஆளுகிற ஒரு வேலையை செய்யும், பட்டியல் சாதிகளை வந்து ஒன்று கூட விடாமல் செஞ்சிடும் அப்படிங்கிற ஒரு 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 காரணத்தை ஒண்ணு வைக்கிறாரு. அது மேலோட்டமா பாக்குறப்ப சரியா இருக்கிற மாதிரி தான் இருக்கு. இப்போ அதன் மூலமா அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இப்போ அருந்ததியர் மாதிரியான சாதிக்கு வந்து இவங்க வந்து முன்னுரிமை கொடுத்து மற்ற சாதியினரை புறக்கணிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பொருள் படத்தான் அவர் அந்த கோரிக்கையை முன்வைக்கிறார், அந்த பழியை முன்வைக்கிறார் அப்படின்னு நாம புரிஞ்சுக்கலாம். 2024 இப்போ ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னாடி பாராளுமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சது. இந்த பாராளுமன்ற தேர்தல்ல இவர் சொல்ற அந்த பட்டியல் சாதியில மிக முக்கியமான பிரிவா இருக்கிற அருந்ததியினருக்கு எத்தனை சீட்டு வந்து அந்த அவர் இருக்கிற இடம்பெற்ற கூட்டணியில கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தாலே தெரிஞ்சிடும். இந்த கூட்டணியில அருந்ததியருக்கு ஒரு சீட்டும் கொடுக்கல. பதிலா வந்து திருமாவளவன் சார்ந்த சாதிக்கு தான் 5 சீட்டு கொடுத்தாங்க. இன்னொரு பட்டியல் சாதியான தேவேந்திரருக்கு 2 சீட்டு கொடுத்தாங்க. இவர் வந்து பட்டியல் ஒற்றுமையை முன்னிறுத்துறவரா இருந்திருந்தாருன்னா இப்ப அது சம்பந்தமா ஒரே ஒரு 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 சின்ன குரலை கூட, ஒரு சின்ன அதிருப்தியை கூட அப்ப எழுப்பல. குறைந்தபட்சம் அவர் கொடுக்கலங்கிறது கூட பரவாயில்ல, அவர் வாங்கின 2 சீட்ல ஒரு சீட்டு வந்து அருந்ததி இருக்கு. ஏன்னா அருந்ததியர்ல பெருமளவுக்கு அவங்க விடுதலை சிறுத்தைகள்ல ஒரு கணிசமான அளவுக்கு இருக்கிறாங்கிற செய்தி அவர் மறுக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். இப்போ அந்த 2 சீட்ல ஒரு சீட்டை வந்து அருந்ததியருக்கு கொடுக்கலங்கிறது மட்டும் இல்லாம அவங்க கூட்டணியில ஒரு சீட்டு கூட அருந்ததியருக்கு கொடுக்கல அப்படிங்கிற ஒரு செய்தியை அவர் என்னைக்குமே பிரச்சனையாவோ இதுவாவோ கொண்டு வந்ததே இல்லை. அது வந்து அது அவருக்கு ஒரு பிரச்சனையா தெரியவே இல்லை. இப்போ இது எந்த அடிப்படையில ஒரு பட்டியல் ஒற்றுமை அப்படிங்கிற ஒரு விஷயத்த முன்னிறுத்துறாரு அப்படிங்கிறது நமக்கு வந்து சந்தேகத்துக்குரிய ஒரு செய்தியா நமக்கு இருக்கு. பட்டியல் சமூகங்கள் ஒற்றுமையா இல்லைங்கிற செய்திய நாம சொல்லல. ஏன்னா இந்த தீர்ப்புல நீதியரசர் சந்திரசூட் வந்து அந்த கரடி சித்தூர் வழக்க வந்து குறிப்பிட்டே அவர் சொல்றாரு. ஏன்னா கரடி சித்தூர்ல நடந்த அந்த செய்திய நீதியரசர் அவர் கோட் பண்றாரு. இப்போ அது ஒன்னே போதுமானது. இப்போ இந்த என்ன பட்டியல் சமூகங்களுக்கு இடையிலான ஏற்றத்தாழ்வுகள் இருக்கு, இது ஹோமோஜினஸான ஒரு ஒரு சாதிகள் இல்லை, ஹோமோஜினஸா அவங்க எல்லாம் இடம் பெறல, அவங்க எல்லாம் ஹிட்ரோஜினஸ், இவங்களுக்கு இல்ல இன்கிரேடட் ஈக்குவாலிட்டி அப்படிங்கிறது இருக்கு, கிரேடட் ஈக்குவாலிட்டி அப்படிங்கிறது இருக்கு அப்படிங்கிறதுக்கான பலவிதமான ஆர்கியூமெண்ட்ஸ்ல முக்கியமான ஒரு புள்ளியில அந்த கரடிச்சித்தூர் நிகழ்வை அவர் சொல்றாரு. அப்போ இனிமேலும் வந்து திருமாவளவன் வந்து இப்படி பேசிட்டு இருக்க முடியாது. வந்து என்ன சொல்ற, பட்டியல் சாதிகளுக்கு இடையில வேற்றுமைகள் இல்லை, ஏற்றத்தாழ்வுகள் இல்லை அப்படிங்கிற செய்தியை நாம இதுக்கு மேலேயும் சொல்லிட்டு இருக்க முடியாது. அது தவறான ஒரு செய்தியாகும்.
சரி, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அருந்ததியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுப்பதற்கு முன்னர் மேற்கொள்ளப்பட்ட அந்த ஆய்வு, அந்த ஆய்வின் அடிப்படையில் தான் இந்த இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டதா? அந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டதனுடைய பின்னணி பற்றி சொல்லுங்க. அதன் அடிப்படையில் இந்த இடஒதுக்கீடு நியாயமானது அப்படின்னு வந்து சேரப்பட்டதா?
நாம இந்த நேரத்துல கவனம் குவிக்க வேண்டிய முக்கியமான செய்தின்னு நாம் பாக்குறது வந்து இந்த தீர்ப்பு வந்து ரொம்ப பிற்போக்கானது. இதை எதிர்த்து சீராய்வு மனு போடணும் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு திருமாவளவன் வந்தது மட்டும் இல்லாம பிஜேபி ஆதரவான நிலையை எடுத்திருக்கிற, பிஜேபிக்கு அடியாட்களா செயல்பட்டு இருக்கிற தலித் அமைப்புகள், வட இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான தலித் அமைப்புகள், அதாவது ராம்தாஸ் அத்வாலையோட அமைப்பு, சிராக் பாஸ்வானோட அமைப்பு, அதே மாதிரி மாயாவதி அவங்க வந்து பிஜேபிக்கு பி டீமாவே தொடர்ந்து செயல்பட்டு இருக்காங்க. ஒவ்வொரு தேர்தலையும் இவங்க தனித்து போட்டிட்டு வாக்குகளை பிரிச்சு அவங்கள வந்து இவங்க தோக்குறது மட்டும் இல்லாம பிஜேபியை ஜெயிக்க வைக்கிற வேலையை தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்காங்க. இப்படி வந்து இப்படியான தலைவர்களை வந்து விளிம்பு நிலையில உள்ள தலித் மக்கள், அதாவது இப்ப வால்மீகிகள், பங்கிகள், அருந்ததியர்கள் மாதிரியான விளிம்பு நிலையில உள்ள, அதாவது மனித கழிவுகளை அள்ளி தங்களோட பிழைப்பை நடத்துகிற மாதிரியான அவல நிலையில உள்ள சாதிகளை வந்து தனிமைப்படுத்தி இந்த குறிப்பிட்ட சாதியினரெல்லாம் ஒற்றுமைப்படு ஒருங்கிணைச்சு வந்து இவங்களுக்கு எதிரான ஒரு நடவடிக்கை முன்னெடுத்துட்டு இருக்கிற சூழல்ல தீர்ப்பினுடைய நல்ல அம்சங்கள் கெட்ட அம்சங்களை பாக்குறது தான் ரொம்ப முக்கியமானதா இருக்கும்னு நான் கருதுறேன். இந்த தீர்ப்பை வந்து நான் முழுசா படிக்கிறப்போ ரெண்டு விஷயங்கள் ரொம்ப ஸ்ட்ரைக்கிங்கா இருந்தது. ஒண்ணு வந்து இவங்க வந்து ஒரு வெஸ்டட் இன்ட்ரெஸ்டோட இப்படியான தீர்ப்புகளை முன்வைக்கல, அவங்களுக்கு வந்து ஒரு ஜென்யூனிட்டி இருக்குது, அவங்க மத்தியில ஒரு ஜென்யூனிட்டி இருக்குது அப்படிங்கிறத நான் பார்க்க முடியுது. அதுக்கு வந்து இந்த தீர்ப்பை வழங்கின ரெண்டு முக்கியமான நீதிபதிகள், ஒருத்தர் வந்து சந்திரசூட், இன்னொருத்தர் வந்து கவாய். சந்திரசூட் வந்து 1985ல ஒரு வழக்குல கிரிமி லேயரை முன்வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு தீர்ப்பை வந்து வச்சிருக்காரு. அதே சந்திரசூட் இந்த தீர்ப்புல அந்த கிரீமி லேயருங்கிற விஷயத்த முன்னாடி கொண்டு வரல, அந்த அவனோட தீர்ப்புல அந்த கிரீமி லேயரை கொண்டு வரல. இப்போ அவர்கிட்ட வந்து ஒரு சேஞ்ச் நடந்திருக்கா அப்படிங்கிற ஒரு பார்வை எனக்கு, ஒரு கேள்வி வந்து எனக்கு இருக்கு. அதே மாதிரி இன்னொரு நீதிபதி வந்து கவாய், அவர் வந்து பட்டியல் சாதியை சேர்ந்தவர். என்ன அந்த வழங்கப்பட்ட தீர்ப்புகளை அவர் வந்து விமர்சிச்சுட்டு போற போக்குலையும், அது சமத்துவ நோக்குல எப்படி தீர்ப்புகள் இருக்கணும், அரசனுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கணுங்கிற செய்திகளை தொடர்ந்து செஞ்சு சொல்லிக்கிட்டு போற சூழ்நிலையை வச்சும் வந்து அவருக்கு வந்து ஒரு சமத்துவ நோக்கிலான ஒரு விளைவு இருக்குங்கிறத நம்மளால பார்க்க புரிஞ்சு கொள்ள முடியுது. அதே மாதிரி அவர் கிரிமிலேயர் வேணும்னு சொல்ற அவர் கூட அவர் யார முன் என்ன இதா முன்னிறுத்துறாரு, எடுத்துக்காட்டா முன்னிறுத்துறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய கிருஷ்ணய்யரை முன்வைக்கிறாரு. கிருஷ்ணய்யர் வந்து
சரி,
என்ன மனித உரிமை மாதிரியான விஷயங்கள்ல
கிரிமி லேயர் அப்படின்றத நீங்களும் எதிர்க்கிறீங்க. அப்போ நீதிபதி வந்து கிரிமி லேயர் வேணும் அப்படின்னு அவர் முன்வைக்கக்கூடிய கருத்துக்கு கிருஷ்ணாயரை வந்து துணை கிடைக்கிறார். கிருஷ்ணாயரை அவர் துணைக்கு அணைக்கிறார் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அவருடைய நோக்கம் சரி அப்படின்னு நம்மளால புரிந்து கொள்ள முடியுமா?
பலன் அடைகிறவங்க கொஞ்சம் விலகி விட்டாதான் கீழே இருக்கிற அடிமட்டத்துல இருக்கிற மற்றவங்களுக்கு அது கிடைக்கும். ரெண்டாவது வந்து வோக்கல் குரூப்ஸ், சக்தி உள்ள குரூப்ஸ், தங்களை வந்து திரட்டி கொள்ள வாய்ப்பு உள்ள குரூப்ஸ் தான் வந்து இந்த கிரிமிலேயர் மூலமா அதை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அவங்கள எக்ஸ்க்ளூட் பண்ணணும் அப்படிங்கிறது அவரோட நோக்கமா இருக்கு. அதே மாதிரி அதை முன்வைக்கிற அதே தருணத்திலேயே அவர் அடுத்த கோரிக்கையா என்ன வைக்கிறாருன்னா, inter caste marriages are lasting solution. அதுதான் நிரந்தரமான தீர்வு. என்னன்னா சாதியை ஒழிக்கணும், அதுக்கு சாதி மறுப்பு திருமணங்களை வந்து நடத்தணும், அதுக்கு வந்து அரசாங்கம் முன்னிருந்து அதுக்கான நடவடிக்கைகளை செய்யணும். அது வந்து that is being hidden from the view of higher backward groups. மேல்தட்டில் இருக்கிற இந்த சமூகங்கள் வந்து இந்த சாதி மறுப்பு திருமணங்களை வந்து மேம்படுத்துறது, அதை வந்து ப்ரொமோட் பண்றது அப்படிங்கிற ஒரு விஷயத்த முன்னிறுத்த மாட்டேன்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் வந்து கிருஷ்ணய்யர் முன்வைக்கிறார். கிருஷ்ணய்யர் வந்து எவ்வளவு பெரிய எஸ்டிமா வந்து கவனிக்கப்படுகிற ஒரு ஆளுன்னு நமக்கு தெரியும். நாம் என்ன அளவுல நான் வந்து கிரீமி லேயரை நான் ஏத்துக்கவே இல்லை. அதை நான் வந்து நாம தமிழ்நாட்டுல உள்ள யாருமே அதை ஏத்துக்க மாட்டோம். ஏன்னா வந்து அது கிரீமி லேயர் அப்படிங்கிறது வந்து இடஒதுக்கீடு எல்லா மட்டத்திலையும் என்ன அமுல்படுத்தப்பட்ட மாதிரியான ஒரு புரிதல்ல இருந்து அது முன்வைக்கப்படுது. இடஒதுக்கீடு ஊடகங்கள்ல முன்வைக்கப்படலை, என்ன நீதித்துறையில முன்வைக்கப்படலை, அதே மாதிரி தலைமைச் செயலகம் போன்ற என்ன பியூரோக்ரசி மாதிரியான முக்கிய செயலாளர்கள் போன்ற, அதாவது பிரதமருடைய அலுவலகங்கள், அங்க உள்ள செக்ரட்டரிஸ், இந்த மாதிரியான இடங்கள்ல வந்து பெரிய அளவுல இடஒதுக்கீடுங்கிறது இல்லை. ஐஐடியில இடஒதுக்கீடு இல்லை. இப்படியான நிறைய நிறைய இடங்கள்ல இடஒதுக்கீடு இல்லை. அது ஒழுங்கா நடைமுறைப்படுத்தப்படலை. பாதி இடங்களை இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்தலைங்கிறது ஒரு செய்தி, சில இடங்கள்ல நடைமுறைப்படுத்துறதுக்கான எந்த ஏற்பாடும் செய்யலைங்கிறது ஒரு செய்தி. இப்போ இதெல்லாம் எல்லா இடங்கள்லையும் இடஒதுக்கீடை வந்து நடைமுறைப்படுத்திட்டு பொருளாதார ரீதியான ஒரு சமத்துவங்கிறது எல்லா பக்கத்துலயும் வந்ததுக்கு அப்புறம் ஒரு ஒரு கல்ச்சுரல் ஒரு ஒரு ஈக்குவாலிட்டிங்கிறது வந்ததுக்கு அப்புறம் வந்து நீங்க இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து கிரீமி லேயர் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்தா சரியா இருக்குமே தவிர அதுக்கு முன்னாடி கிரீமி லேயர்னு பேசுறது வந்து தவறான செய்தி. அதே மாதிரி நீங்க இந்த தீர்ப்புல பல இடங்கள்ல வந்து என்ன இந்த ரெண்டு பேருமே முன்வைக்கிற முக்கியமான செய்தி என்னன்னா, இந்த மெரிட் அப்படிங்கிற மெரிட்டோக்ரஸிங்கிறத வந்து அவங்க வந்து எள்ளி நகையாடுற ஒரு போக்கை நம்ம பார்க்க முடியுது. மெரிட்டுங்கிறத வந்து மார்க்கை வச்செல்லாம் மெரிட்டை வந்து அளவுகோலா வச்செல்லாம் நீங்க செய்யவே முடியாது. மெரிட்டுங்கிறது ரொம்ப ஹம்பக்கான ஒரு விஷயம். அதுக்கான கல்ச்சுரல் மூலதனம் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயம், கல்ச்சுரல் கேபிட்டல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பேசுறாங்க. இப்படியான பல நோக்கில நின்று பார்க்கும்போது வந்து என்ன சொல்றது, இவங்களோட அந்த தீர்ப்பு வந்து இடதுசாரிகள், அதாவது திராவிட இயக்கத்தார் அல்லது தலித்துகள், இந்த மாதிரியான சிறுபான்மையினர், இப்படி பல தர ஒரு சமத்துவ நோக்கில் நாடுறவங்க வந்து இந்த தீர்ப்புல கொண்டாடுறதுக்கான நிறைய செய்திகள் இருக்குங்கிறத நாம இந்த கவனப்படுத்த வேண்டிய ஒரு இடத்துல நாம இருக்கோம்.
நான் ஏற்கனவே கேட்ட கேள்விதான், அதற்கான பதில் ரொம்ப முக்கியமான ஒன்று. இப்போ அருந்ததியருக்கு தனி இடஒதுக்கீடு உள் ஒதுக்கீடு கொடுக்கப்பட்டது அப்படின்றது ஒரு டேட்டாவின் அடிப்படையில். அந்த டேட்டாவை உருவாக்குனதுல, அந்த டேட்டாவை வந்து ப்ரிப்பேர் பண்ணதுல உங்களுடைய பங்கு ரொம்ப முக்கியமானதுன்னு நீங்க சொல்றீங்க. ஸோ அப்படி நீங்கள் ஆய்வு மேற்கொண்டபடி தமிழ்நாட்டுல பட்டியல் சமூகத்துல குறிப்பா அருந்ததியினருடைய நிலை எவ்வாறாக இருந்தது அந்த சமயத்துல?
பட்டியல் சமூகத்துல அருந்ததியர்களோட இடம்ங்கிறது வந்து உள்ஒதுக்கீடு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் ரொம்ப மோசமான நிலைமையில இருந்தது. அந்த உதாரணத்துக்கு மருத்துவம், பொறியியல், பல் மருத்துவம், வேளாண்மை கல்லூரி, இது மாதிரியான இடங்கள்ல வந்து அருந்ததியர்களோட அவங்களோட எண்ணிக்கைக்கு கொஞ்சமும் சம்பந்தம் இல்லாத அளவுக்கு தான் அவங்களோட என்ன சொல்றது, அவங்களோட பிரசன்ஸ்ங்கிறது இருந்துட்டு இருந்தது. இன்றைக்கு வந்து உள்ஒதுக்கீடு நடைமுறைப்படுத்தப்பட்டதுக்கு அப்புறம் என்ன 7, 8, 7, 8 அதிகபட்சமா போனா 10 அப்படிங்கிற அளவுலதான் வந்து மருத்துவ சீட்டுகள் வந்து அவங்களுக்கு கிடைச்சிட்டு இருந்தது. இன்றைக்கு வந்து அது 60, 70, 80 அப்படிங்கிற மாதிரியான எண்ணிக்கைகள்ல போயிட்டு இருக்கு. இப்போ இது கிட்டத்தட்ட ஒரு 9 மடங்கு அதிகமான அளவுக்கு வந்து அருந்ததியர்களோட எண்ணிக்கையை அதிகப்படுத்தியிருக்கு மருத்துவ அந்த ப்ரொஃபஷனல் காலேஜஸ் சொல்லக்கூடிய இடங்கள்ல. அதே மாதிரி பணியில வந்து இடஒதுக்கீடு அப்படிங்கிறது இல்லாததுனால இவங்களுக்கு வந்து ஒரு ஒரு உள் ஒதுக்கீடுங்கிறது இல்லாததுனால எந்த மருத்துவமனைக்கு எந்த இடத்துக்கு போனீங்க, எந்த அலுவலகத்துக்கு போனீங்கன்னாலும் அருந்ததியர்களை பார்க்க முடியாது. ஐயா, ஒரு அலுவலகத்துக்கு போனீங்கன்னா அந்த அலுவலகத்துல துப்புரவு பணியாளராக மட்டும்தான் அருந்ததியர் இருப்பாரு. அது தவிர உயர் பதவியிலேயோ அல்லது நடுத்தர பதவிகளிலேயோ அருந்ததியர்கள் இருக்கிறதுங்கிற நிலைமை வந்து இல்லாம இருந்தது. இப்போ ஓரளவுக்கு அது சரியாயிட்டு வருது. அதை என்ன தொடர்ந்து கண்காணிக்க வேண்டிய ஒரு இடத்துல இருக்க வேண்டிய அந்த அருந்ததியர்கள் இல்லை. நீங்க வந்து அதை கண்காணிக்க வேண்டிய இடத்துல யார் இருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா மக்கள் பிரதிநிதிகள்னு சொல்லக்கூடிய அரசியல் பிரதிநிதித்துவம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அந்த இடத்துல இன்னும் அருந்ததியர்கள் ஒரு பெரிய லேகிங் இருக்கு. எனக்கு வந்து 234 தொகுதியில வந்து நீங்க சொல்ற அந்த 3%ன்னு போட்டா கூட 6 + 7, 7 தொகுதிகள் வந்து குறைந்தபட்சம் ஒரு 7-8 எம்எல்ஏக்கள் வந்து அருந்ததியர்கள் மத்தியில இருக்கணும். ஆனா இன்றைக்கு இருக்கிற அருந்ததியர்கள் எம்எல்ஏக்கள்ங்கிறது 3 பேர். அதே மாதிரி இன்னைக்கு லோக்சபால எடுத்துட்டீங்கன்னா 7 ரிசர்வ் எம்பி, அதாவது தாழ்த்தப்பட்ட தொகுதி சேர்ந்த எம்பிக்கள் இருக்காங்க. ஆனா அதுல ஒருத்தர் கூட அருந்ததியர் இல்லை. இப்போ இந்த மாதிரியான இடத்துல அருந்ததியர்கள் இல்லாததுனால வந்து இந்த நடைமுறைப்படுத்தப்படுற இடங்கள்ல உள்ள பிரச்சனைகளை வந்து சரி பண்ண முடியாத ஒரு இடத்துல அருந்ததியர்கள் இருக்காங்க. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போ இந்த இடஒதுக்கீடு உள் ஒதுக்கீடு அப்படிங்கிறது ப்ரிஃபரன்சியல் பேசிஸ்ல வழங்கப்படுது. அது என்ன ப்ரிஃபரன்சியல் பேசிஸ்னா 18%ல 3% இவங்களுக்கு வந்து முன்னுரிமை வழங்கப்பட்டிருக்கு. அந்த 3%ல வழங்குறப்போ நீங்க வந்து என்ன சிங்கிள் விண்டோ என்ட்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ்நாடு முழுக்கவுமான 3% மாநில அளவிலான இடங்கள் நிரப்பப்படுகிறப்போ, உதாரணத்துக்கு மருத்துவக் கல்லூரி மாதிரியான விஷயங்கள்ல, பொறியியல் கல்லூரி மாதிரியான விஷயங்கள்ல, இந்த மாதிரியான இடங்கள்ல நிரப்பும் போது வந்து ஒரு 3% கிடைச்சிருது அப்படின்னு சொல்ல முடியும். அதை தவிர இப்போ ஒவ்வொரு பகுதியிலையும் உள்ள கலை கல்லூரிகள், அறிவியல் கல்லூரிகள் இங்கெல்லாம் இருக்குது, அரசு கலை கல்லூரிகள் இந்த மாதிரியான இடங்கள் எல்லாம் இருக்குது. அது அங்க நீங்க வந்து அங்க வந்து 3% அப்படின்னு நீங்க போடும்போது, இப்போ உதாரணத்துக்கு மேற்கு மாவட்டங்கள்ல குறைந்தது ஒரு 60%, 100% தலித்துகள் இருக்காங்கன்னா, அதுல மேற்கு மாவட்டங்கள்ல உள்ள காம்போசிஷன் எப்படி இருக்குதுன்னா ஒரு 60ல இருந்து 65% தலித்துகள் வந்து அருந்ததியர்களா இருக்காங்க. இங்க 3%ன்னு போடும்போது அவங்களோட பிரதிநிதித்துவம் பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுது. இப்ப அதை ரெக்டிஃபை பண்ணதான் இந்த GO 61 அப்படிங்கிற விஷயம் கொண்டு வரப்பட்டது. அந்த 61 அடிப்படையில அந்த 3% இடஒதுக்கீட்டுல அருந்ததியர்கள் வர்றாங்கிறதுக்கு அர்த்தம் வந்து மிச்சம் 15%ல அவங்க தகுதியுள்ள அருந்ததியர்கள் வரக்கூடாது அப்படிங்கிறது அல்ல, அதுலயும் அருந்ததியர்கள் வரலாம் அப்படிங்கிறது தான் அந்த GO 61. அதே மாதிரி ரிவர்ஸ்ல நாகப்பட்டினம் அந்த மாதிரியான மாவட்டங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப மினிஸ்கல் மைனாரிட்டியா அருந்ததியர்கள் இருப்பாங்க. அங்க 3%க்கு ஆளே இருக்க மாட்டாங்க. இப்போ அந்த இடங்கள்ல வந்து மிச்சமுள்ள 15%ல உள்ள மற்ற தலித்துகள் இங்க வரலாம் அப்படிங்கிறது தான் அந்த ஜிஓ. அந்த ஜிஓவை நடைமுறைப்படுத்துறதுல இந்த கல்லூரி மட்டங்கள்ல, பல்கலைக்கழகங்கள் மட்டங்கள்ல உள்ள பல பேராசிரியர்களும் பல நிர்வாக துறையில இருக்கிறவங்களும் பெரிய இடைஞ்சலா முட்டுக்கட்டா இருக்கிறாங்க. இப்போ அந்த அடிப்படையில இங்க உள்ள அருந்ததியர்களுடைய கல்வி வாய்ப்பு பறி போயிட்டே இருக்கு. அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையா எழுந்துட்டு இருக்கு. அப்ப அதையெல்லாம் சரி பண்றதுக்கு, அதையெல்லாம் இப்படி ஒரு ஜீவோ இருக்கு, இதை நடைமுறைப்படுத்தணும், இதை நடைமுறைப்படுத்த சொல்லி ஒரு சட்டமன்றத்துல கேட்கறதுக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அருந்ததியர்கள் மத்தியில இல்ல. ஒருத்தர் வந்து அதை கேட்கணும், என்ன இது இப்படியான பிரச்சனை இருக்கு, இதை அட்ரஸ் பண்ணணும், இதை குறித்து ஒரு ஜீவோ போடணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கேட்கறதுக்கு இல்லை. அதே மாதிரி இன்றைக்கு பாத்தீங்கன்னா இன்றைக்கு வந்து உள்ள ஆதி திராவிடர் அப்படிங்கிற ஒரு எண்ணிக்கையில எல்லா பட்டியல் சாதியினரும் ஓரளவு கலந்துருக்காங்க. பெரும்பான்மையினரும் வந்து இந்த பறையர் சாதியை சேர்ந்தவங்களா இருப்பாங்கிறதுல எனக்கு மாற்று கருத்து கிடையாது. அதுல பெருமளவுக்கு பறையர்கள் இருப்பாங்க. ஆனா எல்லாமே இவங்க தான் பறையர்கள் தான், அந்த எண்ணிக்கை வந்து பறையர்களோட எண்ணிக்கை அப்படின்னு உரிமை கொண்டாடி இப்ப அந்த அடிப்படையில் நாங்க 1 கோடி பேர் இருக்கோம், இப்ப அந்த அந்த அடிப்படையில எங்களுக்கு வந்து தனியா இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு கேட்கறதுங்கிறது வந்து ரொம்ப மோசமான ஒரு போக்கா வந்து இருக்கு. அதை வந்து விடுதலை சிறுத்தைகள் இன்னைக்கு முன் வச்சிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு இடஒதுக்கீடு அப்படிங்கிற ஒரு விஷயம், என்ன இந்த உதாரண ஒரு சென்சஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் எடுக்கப்படும் போது ஆதி திராவிடங்கிறது பொது பெயர், அதுல வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கக்கூடாது. அதுல வந்து எஸ்சி அப்படின்னு நீங்க கணக்கெடுத்துட்டு போயிட்டீங்கன்னா அப்புறம் அதுல மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கிறதுல என்ன அர்த்தம் இருக்கு? எஸ்சிங்கிறதுல என்ன உட்பிரிவு அப்படிங்கிறது எடுக்கணும் அப்படிங்கிற, எஸ்சிங்கிறது அதுக்கு சினானிம் தான் ஆதி திராவிடர். அப்ப அந்த ஆதி திராவிடர்ல என்ன உட்பிரிவுன்னு கணக்கெடுத்தாங்கன்னா இது இந்த மாதிரியான தவறான உரிமை கோரல்கள், தவறான வந்து கிளைம்ஸ் எல்லாம் வந்து இல்லாமல் ஆகும். இப்போ அதை கேட்கறதுக்கு பார்லிமெண்ட்ல ஒரு அருந்ததியர் எம்பி ஒருத்தர் இல்லை. இப்போ ஒரு பக்கம் இது எடுக்கல, சென்சஸ் எடுக்கலங்கிறது ஒரு பிரச்சனை. எடுக்கிறப்பவும் இந்த மாதிரியான பொது பெயர்ல எடுத்துட்டு அது எல்லாமே இந்த குறிப்பிட்ட சாதியினர் தான் அப்படின்னு உரிமை கொண்டாடுற ஒரு நிலைமை இருக்கு. இதையெல்லாம் சரி பண்ண வேண்டிய இடத்துல வந்து இந்த மக்கள் பிரதிநிதிகள்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல இன்னும் வந்து அருந்ததியர்களுக்கான உரிய பிரதிநிதித்துவம்ங்கிறது இல்லை. இப்ப இதையெல்லாம் சரி பண்ண வேண்டிய ஒரு இடத்துல இருக்கோம். இன்னுமே வந்து ரொம்ப மோசமான நிலையில தான் அருந்ததியர்கள் இருக்காங்க. ஆனா வந்து என்ன இவங்களை வந்து பறித்தெடுக்கிறவர்கள் மாதிரி வந்து இவங்க அப்ரஸர்ஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு சித்திரத்தை கொடுக்கறது வந்து தவறான செய்தி. அதை வந்து ரவிக்குமார் மாதிரியான தோழர்கள் செய்யக்கூடாது. அதுக்கு வந்து திருமாவளவன் போன்ற தோழர்கள் உடன்படக்கூடாது, அதுக்கு ஒத்து போகக்கூடாதுங்கிற ஒரு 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 கோரிக்கையை நான் இந்த இந்த நேர்காணலின் வாயிலாக வைக்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கிறேன்.
இப்போ உள்ஒதுக்கீடு கொடுக்கப்படுவது பட்டியல் சமூகத்தில் இருக்கக்கூடிய சாதிகளுக்கு இடையில பிரிவினை ஏற்படுத்தும் அப்படின்ற வாதம் அவர்கள் தரப்புல முன்வைக்கப்படுது. இப்போ அருந்ததியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்கப்பட்டு 13-14 ஆண்டுகள் கடந்து விட்டது. இப்போ இந்த 13-14 ஆண்டுகள்ல அருந்ததியர்கள் பெற்ற அந்த உள்ஒதுக்கீடு உண்மையிலே பட்டியல் சமூகத்துல ஒரு பிரிவை ஏற்படுத்தி இருக்கா? அதற்கு முந்தைய நிலையிலிருந்து உண்மையிலேயே இந்த 13 ஆண்டுகள்ல ஒரு பிரிவை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்ற மாதிரியா இருக்கா? ஏதாவது தரவு இருக்குதா?
இல்ல, இந்த உள்ஒதுக்கீடு கொடுத்ததுக்கு அப்புறம் நாம சொன்ன கரடி சித்தூர் மாதிரியான செய்திகள் எல்லாம் எப்ப நடந்ததுன்னா உள்ஒதுக்கீடு கொடுக்கறதுக்கு முன்னாடிதான் நடந்தது. ஏன்னா வந்து அவங்க எந்த வகையிலையும் சக்தி இல்லாம இருந்தாங்க எதிர்க்கிறதுக்கோ. இன்றைக்கு வந்து ஒரு முகநூல்லையோ மற்ற இதுலயோ வந்து இன்றைக்கு அருந்ததியர்கள் வந்து பதிலுக்கு பேசுறாங்க அப்படின்னா இங்க ஒரு குறிப்பிடத்தக்க அளவுக்கான ஒரு மத்தியதர வர்க்கம் வந்து மெல்ல மேலிருந்து வருது. இன்னும் முழுசா வந்துருச்சுன்னு நான் சொல்ல முடியாது. பறையர்கள்ல இருக்கிற மாதிரியோ அல்லது பள்ளர்கள்ல இருக்கிற மாதிரியோ அந்த அளவுக்கான ஒரு மத்தியதர வர்க்கம் இவங்க மத்தியில வந்துருச்சுன்னு சொல்ல முடியாது. ஆனா ஒரு பிகினிங் ஸ்டேஜ்ல இருக்கு. இப்போ இந்த இடத்துல நின்று இவங்களால வந்து எதிர்த்து பேசுறதும் கேள்வி கேட்கறதுமான ஒரு இடத்துல வந்திருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ நான் இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல ஒரு மருத்துவக் கல்லூரி இருக்கு. இந்த மருத்துவக் கல்லூரியில என்ன MBBS மாதிரியான படிப்புகளுக்கு உள்ஒதுக்கீடு வந்தது மட்டும் இல்லாம இன்றைக்கு வந்து டெக்னீஷியன்களுக்கான கோர்சஸ் நடத்தப்படுது. ஏன்னா லேப் டெக்னீஷியன், எக்ஸ்ரே டெக்னீஷியன், மற்ற கண் சம்பந்தமான டெக்னீஷியன், இப்படி பல டெக்னீஷியன்களுக்கான கோர்ஸ் நடத்தப்படுது. இப்போ அந்த கோர்ஸ்லயும் இன்றைக்கு வந்து உள் ஒதுக்கீடு நடைமுறைப்படுத்துறப்போ அதுல 10 பேர் வந்தாங்கன்னா அதுல ஒருத்தர் அருந்ததியர் வராரு. அப்போ இது வந்து வந்து பரவலா வந்து இந்த துப்புரவு பணியிலிருந்து அருந்ததியர்கள் வெளியேறுவதற்கு ஒரு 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 தகுந்த பிடிமானமா இது இருக்குது. பெரிய அளவுக்கு அந்த துப்புரவு பணியிலிருந்து அவங்க வெளியேறதுக்கும், அதே மாதிரி அவங்களோட என்ன இடஒதுக்கீட்டின் மூலமா இந்த மாதிரியான பலன்களை அனுபவிப்பதன் மூலமா பட்டியல் சாதியில உள்ள மற்ற சாதிகளுக்கு இணையா தங்களை வளர்த்துக் கொள்வதற்குமான ஒரு சாதகமான சூழ்நிலை ஒன்று ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது.
கொடுக்கப்பட்ட உள்ஒதுக்கீடு பட்டியல் சமூகத்துக்குள்ள பிளவை ஏற்படுத்தி இருக்கா? அவர்கள் சொல்வது சரியா? அதுதான் என் கேள்வி.
இல்ல, பிளவை ஏற்படுத்தியிருக்குன்னா எப்ப, எதுக்காக, என்ன அடிப்படையில பிளவை ஏற்படுத்தணும்? பிளவு எப்ப ஏற்படும்? அவங்களோட பங்கை இவங்க புடுங்கிட்டாங்கன்னா இவங்களுக்கு வந்து வருத்தம் ஏற்படலாம். ஒரு ஆக்கிரமிப்பு நடக்கும்போது ஒரு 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 கோபம் வரலாம். இங்க என்ன ஆக்கிரமிப்பு நடந்திருக்கு? அருந்ததியர்களோட மக்கள் தொகையை விட அதிகமா இவங்க இடங்களை இவங்க அருந்ததியர்கள் பறிச்சுட்டாங்களா? அப்படியான அதுக்கு ஏதாவது டேட்டா இருக்கா? அதுக்கு ஏதாவது ரிலையபிளான ஒரு ஆவணங்கள், சான்றுகள் ஏதாவது இருக்கா? ஒண்ணும் கிடையாது. சும்மா வந்து வதந்திகளை வந்து கிளப்பி விட்டுக்கிட்டு இப்போ அதை குளிர் காஞ்சிக்கிட்டு என்ன அந்த அடிப்படையில ஒரு சில குறிப்பா அந்த எஸ்சி எஸ்டி சங்கம்னு எல்லாம் இருக்குது. இப்ப அந்த எஸ்சி எஸ்டி சங்கம்னு பேரை வச்சுட்டு அருந்ததியர்களுக்கு எதிரான ஒரு கூட்டங்களை முன்னெடுத்துட்டு இருக்கிறத தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இந்த ரோஸ்டர் தொடர்பான ஒரு தவறான செய்திகளை பரப்பிட்டு இருக்காங்க. ரோஸ்டருங்கிற செய்தியை இதே தீர்ப்புல ரோஸ்டர்களை பத்தி, அது ரோஸ்டர் எப்படி முக்கியங்கிற செய்தியை இதே தீர்ப்புல அவங்க சொல்றாங்க. ஏன்னா ஒரு ரெண்டாவது உதாரணத்துக்கு நம்ம இதுல வந்து ரெண்டாவது போஸ்ட் வந்து அருந்ததியருக்கு ஒதுக்கி இருக்குன்னா, இப்ப இந்த ரெண்டாவது போஸ்ட் ரிட்டையர் ஆனா தான் திரும்ப ரெண்டாவது போஸ்ட்ல அவர் வந்து இன்னொரு அருந்ததியர் வர முடியும். அப்போ அதே மாதிரிதான் அப்ப ஆறாவது போஸ்ட்ல ஒரு எஸ்சியில இருக்க மற்ற சாதியினர் வந்திருக்காங்கன்னா அவங்க ரிட்டையர்ட் ஆகும்போது அந்த போஸ்டுக்கு இன்னொரு வந்து ஒரு எஸ்சி மற்ற எஸ்சி மற்றவர்கள் வந்து வர முடியும். இப்போ அப்படியான ஒரு ஏற்பாட்டை வந்து அந்த ரோஸ்டருங்கிற விஷயம் செஞ்சுட்டு இருக்கு. இப்போ அதை வந்து அதை குறித்து பெரிய இல்லாத பொல்லாதமான விஷயங்களை சொல்லி குழுக்களை பரப்பி விட்டு ஒரு வதந்திகளின் அடிப்படையில இங்க வந்து ஒரு பெரிய கசப்பை ஏற்படுத்துறதுக்கு இந்த எஸ்சி எஸ்சி எஸ்டி சங்கம்ங்கிற பேர்ல முன்னெடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து சில என்ஜிஓக்கள் பெரிய அளவுல துணை போறாங்க. இப்போ இந்த என்ஜிஓக்களோட நோக்கங்கள் வந்து இந்த என்ஜிஓக்களை இந்த எஸ்சி மக்கள் மத்தியில செயல்படுறதுக்கான ஃப்ரீ ஹேண்ட்ஸ் விடுறது வந்து இப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு காரணமா இருக்குது. என்ஜிஓக்களோட பங்கை வந்து நம்ம கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு இடத்துல இருக்கு. ஏன்னா வெளிநாட்டுல இருந்து அவன் பணம் கொடுக்குறான்னா இங்க எஸ்சி மக்கள் எல்லாம் அவளை மேம்பட்டு வந்துடணும்னு அவன் பணம் கொடுத்துட்டு இருக்கான். ஏதோ ஒரு வகையில இப்படிலாம் அடிச்சுட்டு கிடக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில தான் அவன் பணம் கொடுக்குறான். அந்த என்ஜிஓக்கள் வந்து இந்த சமூகத்துல வந்து ஆற்றுற பங்குங்கிறது நம்மெல்லாம் கண்காணிக்க வேண்டிய ஒரு இடத்துல இருக்குது. என்ஜிஓக்கள் வந்து இன்றைக்கு வந்து எல்லாத்தையும் வந்து கருத்து சொல்றது, எல்லாத்தையும் வந்து எல்லாத்துக்கும் ஒண்ணு பாடம் நடத்துறது, இந்த வேலைகளை வந்து தவிர்க்கிறதுக்கான நம்ம வேலைகளை நம்ம செய்யணும். இப்போ அந்த அடிப்படையில வந்து ஏதாவது ஒரு வெறுப்பு வந்து தோண்டிட்டு இருக்குன்னா அதுக்கு வந்து பின்புலமா இந்த மாதிரியான நபர்கள் தான் இருக்காங்க. என்ஜிஓக்கள், இந்த எஸ்சி எஸ்டி சங்கத்துல இருக்கிற குறிப்பிட்ட சுயசாதி வெறியர்கள், இவங்க தான் காரணமா இருக்காங்களே தவிர மற்றபடி வந்து மக்கள் மத்தியில ஒரு பெரிய அளவுல வெறுப்பு விரோதம் அப்படிங்கிறது இருக்க மாதிரி இல்லை. ஏன்னா புரிதலின்மை காரணமா சீமான் மாதிரியான ஆட்கள் கிளப்பி விடுற ஒரு வந்தேரி நேட்டிவ் அப்படிங்கிற அந்த அடிப்படையில சிலருக்கு வந்து ஒரு புரிதல்ல பிரச்சனை இருக்கு. அதுக்கும் இதுக்கும் வந்து என்ன சொல்றது, ஆக்சுவலா சீமான் சொல்ற விஷயங்களை இன்றைக்கு வந்து பறையர்கள்ல உள்ள சில குறிப்பிட்ட அவங்க வந்து முன்னாடி மாதிரி இந்த 2008-7 வந்து கிருஷ்ணசாமி என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னா, அருந்ததியர்கள் தெலுங்கர்கள் அவர்களுக்கு எதுக்கு தமிழ்நாட்டை இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு கேட்டார். இப்போ இன்றைக்கு வந்து அதை கேட்கறதுக்கு ஒரு வாகான ஒரு சூழ்நிலை இல்லை. ஏன்னா இன்றைக்கு வந்து அருந்ததியர்கள் தமிழர்கள் அப்படிங்கிறத நிரூபிக்கிற விதமா சக்கிலியர் வரலாறு மாதிரியான புத்தகங்கள் வந்திருக்கு. அதை வந்து இன்னும் அவங்களால இன்னைக்கு மறுக்க முடியல. அப்ப அந்த இடத்துல நின்று அந்த ஆர்குமெண்ட்டுக்கு போகாம திரும்ப திரும்ப வந்து அருந்ததியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்கறது இங்க வந்து பிளவு ஏற்படுத்திரும் அப்படிங்கிற ஒரு ஒரு நொண்டி சாக்கை மட்டுமே சொல்லிட்டு இருக்கிறது வந்து ஏற்கத்தக்கதல்ல, அது வந்து தவறானது அப்படிங்கிறத நம்மளுடைய கருத்து.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி தோழர், நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.